அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1940ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து திரைப்படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது அந்த வரிசையில் நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் தேசபக்தி என்ற படமாகும். இந்த படத்தினை பிரசாத் புரொடக்ஷன்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. சாந்தி ஜே தவா என்ற வடநாட்டு இயக்குனர் இந்த திரைப்படத்தினை இயக்கியிருக்கின்றார். இசையை சங்கராவோ வியாஸ் மற்றும் CN Pandurangan என்ற இருவர் இசையமைத்திருக்கிறார்கள். அன்று பிரிட்டிஷ் அரசிடம் அடிமைப்பட்ட இந்தியாவில் தேசியம் பற்றியும் சுதந்திரம் பற்றியும் பேசினாலே கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது. சர்வாதிகார ஆட்சி நடந்த அந்த காலத்தில் இந்தியாவில் பல மொழிகள் தேசப்பற்றை உணர்த்தி படங்களை எடுத்து பிரிட்டிஷ் அரசினால் அந்த படங்கள் அழிக்கப்பட்டதுடன் தண்டனையையும் பெற்றதுடன் பல கலைஞர்கள் சொத்துக்களை இழந்ததுடன் காணாமலே போனார்கள். அதுபோன்று பாதிப்பை சந்தித்து வெளிவந்த திரைப்படம்தான் தேசபக்தி என்ற படமாகும். முதலில் இந்த படம் வேறு பெயரில் சுதந்திரத்தை மையப்படுத்தி முழுமையாக எடுக்கப்பட்டு தணிக்கைக்கு அனுப்பிய பொழுது பிரிட்டிஷ் அரசு அந்த படத்தினை பார்த்ததும் இந்த படத்தினை வெளியிட அனுமதி இல்லை என்று அந்த படச்சுருள்களை அழித்தது. சற்றும் மனம் தளராத அந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் சாந்தி ஜே தவா, இசையமைப்பாளர் CN Pandurangan, இப்படத்தில் நடித்த ஸ்ரீபதி, இசையமைப்பாளர் CN Pandurangan, Baasha, SPL Dhanalakshmi, P Veeragathammal ஆகியோர் தமது சொத்துக்களை விற்று இந்த படத்தினை உருவாக்க பொருளுதவி செய்தார்கள். உடனடியாக படப்பிடிப்பு தொடங்கப்பட்டது. அது சென்னையில் தொடங்கினால் மீண்டும் பிரிட்டிஷ்காரரால் இந்த படம் முடக்கப்படும் என்று பயந்து படத்தினை முழுவதுமாக பம்பாயில் எடுத்து முடித்தார்கள். பாடல் காட்சிகளில் மகாத்மா காந்தி மற்றும் ஜவஹர்லால் நேரு போன்ற அனைத்து சுதந்திர போராட்டக்காரர்களின் படங்களும் சிறு சிறு வீடியோக்களும் சேர்க்கப்பட்டன. மீண்டும் இந்த திரைப்படம் தணிக்கை செய்ய அனுப்பப்பட்டது. தணிக்கை செய்யும் பொழுது அனைத்து சுதந்திர போராட்டக்காரர்கள் தணிக்கை செய்யும் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதன் முன்பு குவிந்தார்கள். படத்தினை பார்த்த பிரிட்டிஷ் அரசு பாடல்களை அனுமதிக்க மறுத்தது. போராட்டக்காரர்கள் மீண்டும் போராடவே தணிக்கையில் இந்த பாடல்கள் மௌனமாக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. திரையிடப்பட்ட திரையரங்குகளுக்கு பிரிட்டிஷ் அரசால் மிரட்டல்கள் இருந்ததால் இந்த படம் சரியாக ஓடவே இல்லை. பிரிட்டிஷ் அரசு திட்டம் போட்டே இந்த தேசபக்தி திரைப்படத்தினை அழித்ததால் படத்தினை பற்றி ஒரு சுவடுகள் கூட நமக்கு கிடைக்கவில்லை. ஏன், இந்த படத்தின் போஸ்டர் கூட நமக்கு கிடைக்கவில்லை. இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் புகைப்படம் கூட நமக்கு கிடைக்கவில்லை. அதற்கெல்லாம் முழு முதல் காரணம் பிரிட்டிஷ் அரசுதான். அப்போது பம்பாயில் படமாக்கப்பட்ட இந்தி திரைப்படமான கிஸ்மட் என்ற திரைப்படம் தமது திரைப்படத்தில் தேசபக்தி பாடல்களை இணைக்க முடிவெடுத்தது. ஆனால் தமிழில் வெளியான தேசபக்தி அடைந்த சோதனையை கண்டு சற்று படப்பிடிப்பை நிறுத்தி வைத்து 2 ஆண்டுகள் கழித்து 1943ஆம் ஆண்டு இந்த திரைப்படத்தினை எடுத்து வெளியிட்டது. அதில் தேசபக்தி பாடல்களை துணிச்சலுடன் இணைத்து வைக்க நம் தமிழ் திரைப்படமான தேசபக்தி பேருதவி புரிந்தது என்பதே உண்மை. இப்படியெல்லாம் திரைப்படங்களில் நாட்டுப்பற்றை உணர்த்த தமது சொத்துக்களை இழந்த தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். இன்று சினிமா பிரமிப்பாக வளர்ந்து நிற்க அவர்களின் தியாகங்களும் இழப்புகளும் காரணம் என்பதே உண்மை. இதுவரை இந்த தேசபக்தி திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்து அறிந்து கொண்ட அனைத்து கலை நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1940ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் வரிசையாக தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.